அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணிலே சரியாக மற்றவர்களுக்கும் சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நன்னோக்கின் அடிப்படையில் யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்கிறார்களோ அத்தகைய நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்லதொரு பிரார்த்தனையோடு இன்றைய இந்த ஜும்மா உரையிலே நாங்கள் தியாகமின்றி சுவனம் இல்லை என்ற தலைப்பண்களாக ஒரு சில செய்திகளை மாத்திரம் அறிந்து கொள்ளுவது அவசியமாக இருக்கும் என கருதுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அதைவிட தற்காலத்தில் முக்கியமான நிகழ்வுதான் இப்பொழுது இலங்கையில் சாதாரண தர பரீட்சை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மீண்டும் 1:30 மணி அளவில் அவர்களுடைய பரீட்சைக்காக செல்ல வேண்டியிருக்கின்ற ஒரு காரணத்தினூடாக ஏழுமான அளவு ஜும்மாவை சுருக்கிக் கொள்ளுமாறு பல அறிவுறுத்தல்களும் நமக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. அதையும் கருத்தில் கொண்டு ஜும்மாவை மிகச் சுருக்கமாக அமைத்துக் கொள்வதுதான் பொருத்தம் என்ற அடிப்படையில் ஜும்மாவை நாங்கள் சுருக்கிக் கொள்வோம். பெரும்பாலும் இதில் இடியப்ப சிக்கல் எங்கு வருகிறது என்றால், 1 மணி 1:05 1:10க்கு ஜும்மா முடியும் என்ற எண்ணத்தோடு இறுதியாக வந்து தொழுதுவிட்டு ஓடிச் செல்லலாம் என்று எண்ணுகிறவர்கள் இன்றைக்கு பெரும்பாலும் ஜும்மாவுடைய தொழுகை இல்லாமல் போய்விட்டு விடுமோ என்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையும் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒளிவாங்கியின் மூலம் இந்த செய்திகளை கேள்விப்படுகிறவர்கள் உடனடியாக ஜும்மாவுக்கு வருகை தருவது மிக பொருத்தமாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, அது ஒரு செய்தி. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான மனித சமூகத்தை படைத்திருக்கிறான். நாங்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒரு சமுதாயம் கிடையாது. இதற்கு முன்னாடி பல்வகையான சமூகத்தாரை வெவ்வேறான உடல் அமைப்பு வீரம் கொண்ட சமுதாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். அவர்களுக்கான இபாதத்து ரீதியான கடமைகளும் வெவ்வேறாக இருந்தது. நாங்கள் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கிறோம், ஏனைய சமூகத்தார்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஆனால் இதே போன்றது ஒரு நோன்பா என்றால் இதே போன்றது ஒரு நோன்பு கிடையாது. இந்த கால அளவை கொண்ட நோன்பா என்றால் இந்த கால அளவை கொண்ட நோன்பு கிடையாது. ஏனைய சமூகத்தாருக்கும் தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தது, அவர்களும் தொழுதார்கள். நம்மை போன்ற 5 நேர கடமையா என்றால் அவர்களுக்கு அதைவிட அதிகமாகத்தான் இருந்தது. இப்படி உலகத்தில் ஏராளமான சமூகத்தார்கள் படைக்கப்பட்டார்கள். படைக்கப்பட்டவர்களில் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து மரணித்தவர்களும் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள், முரணாக வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்ப உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த எல்லா மனிதர்களையும் சுவனத்திற்கு அனுப்புவானா என்றால் அப்படி அல்லாஹ் அனுப்புவது கிடையாது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் தியாகத்தோடு வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய அறிவு சொல்லுகிறது என்பதற்காக பயணிக்காமல் அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுகிற அமைப்பில் பயணித்தார்களோ அவர்களுக்குத்தான் அந்த சொர்க்கம். அப்படி என்றால் இந்த உலகத்தில் தியாகம் இருந்தால்தான் மறுமையில் நாங்கள் சுவனத்தை அடையலாம். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் தியாகம் இல்லை என்றால், இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிற விடயம் இல்லை என்றால் மறுமையில் சுவனம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, நீண்ட நெடிய பல பகுதிகளை கொண்ட தலைப்பு தியாகங்கள் எப்படி இருக்க வேண்டும், தியாகங்களுடைய படித்தரங்கள் என்ன, அதுவெல்லாம் விரிவாக பேசுகிற ஒரு நேரம் இது கிடையாது என்பதற்காக மிகச் சுருக்கமாக பேசுகிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். சுவனத்தை நீங்கள் லேசாக அடைந்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். சுவனத்தை இலகுவாக நீங்கள் அடைந்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? நாங்க மௌத்தாகினதோட நாங்க சொர்க்கம் போயிருவோம். இந்த உலகத்துல நாங்கெல்லாம் முஸ்லிம்களா இருந்திருக்கிறோம், இந்த உலகத்துல நாங்க பள்ளிக்கு போயிருக்கிறோம், எங்கட பேரெல்லாம் இஸ்லாமிய பேராக இருக்கிறது, இதனூடாக நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்றால் அப்படி அல்லாஹ் பெயரை பார்த்து சொர்க்கம் அனுப்புவது கிடையாது. பள்ளிக்குள் வந்ததால் சுவனத்தை அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. இதற்கு இந்த உலகத்தில் சில விதிமுறைகளையும் வரைகளையும் அல்லாஹ் போட்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் வாழ்ந்தவர்களுக்கு தான் மறுமையில் சுவனம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இருக்கிற உச்சகட்ட இன்பமாக எதை நீங்கள் காட்டுவீர்கள்? உலகத்தில் இருக்கின்ற உச்சகட்ட இன்பமாக எதை நீங்கள் சொல்லுவீர்கள்? உங்களுடைய கற்பனையில் வருமா? உங்களுடைய சிந்தனையில் வருமா? கற்பனையில் சிந்திக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தின் மரம் குறித்து ரசூலுல்லாஹ் பேசினார்கள். சொர்க்கத்தில் சுவனத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தை ஒட்டகத்தில் அல்லது குதிரையில், ஒட்டகம் அல்லது குதிரையில் ஒரு பயணி 100 வருடம் பயணிக்கிறார். ஒரு மணித்தியாலம் கிடையாது, 2 மணித்தியாலம் கிடையாது, ஒரு நாள் கிடையாது, 100 வருடம் பயணிக்கிறார். சுவனத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தை ஒரு பயணி ஒட்டகம் அல்லது குதிரையில் 100 வருடம் அதை கடப்பதற்கு பயணிக்கிறார்.
ஆனால் அந்த மரத்தை தாண்ட முடியாது அளவு அந்த மரம் விசாலமானது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அந்த சுவனத்தில் நிழல் சாய வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்களாக இருந்தால், அந்த சுவனத்து மரத்தடியை நானும் பார்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தால், அந்த சுவனத்து மரநிழலில் என் சமூகத்தாரும் என் குடும்பமும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தால், இந்த உலகத்தில் நாங்கள் தியாகம் செய்தாக வேண்டும். உணர்வு பூர்வமான தியாகமாக இருக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தியாகத்தில் நிறைய பகுதி இருக்கிறது. இந்த ஒரு பகுதிதான், அதில் ஒரு பகுதிதான் இபாதத்து என்கிற ஒரு பகுதியும் கூட அது தியாகத்தில் ஒரு பகுதிதான். இபாதத்து செய்யறது கூட ஒரு தியாகத்தில் ஒரு பகுதிதான். நம்ம அரை மணி நேரம் தொழலாம், அதே தொழுகையை 2 மணி நேரமும் தொழலாம். அப்படியான ஒரு தியாகத்தோடு அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை கேட்கிற பண்பாட்டோடு செயல்பாட்டோடு நானும் நீங்களும் இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சமுதாயத்தில் என்னை பார்க்காத ஒரு சிலர் இருக்கிறார்கள், ஆனால் என்னை ஆழமாக நேசிக்கிறவர்கள் அவர்கள், என்னை ஆழமாக நேசிக்கிறவர்கள் அவர்கள். ஆழமாக நேசித்ததன் விளைவால் தங்களுடைய குடும்பத்தை இழப்பார்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை வாரி இறைப்பார்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். நோன்பு காலம், அல்லாஹ்வின் தூதரினுடைய செய்தியை பாருங்கள். என்னை அவர்கள் பார்த்ததில்லை, ஆனால் என்னை ஆழமாக நேசிக்கிறவர்கள் அவர்கள். என்னை நேசித்ததன் விளைவால் குடும்பத்தை இழப்பார்கள், பொருளாதாரத்தை வாரி வாரி கொடுப்பார்கள். நோன்பு காலமா இல்லையா? ரமலானுடைய மாதமா இல்லையா? பொருளாதாரத்தில் எந்த அளவு நாங்கள் ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக, அனாதைகளுக்காக, இல்லாதவர்களுக்காக ஒதுக்கி இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, வேறிடத்தில் இருந்து வருவதை தாராளமாக வாங்கிக் கொள்ளுகின்ற மனநிலையோடு வாழுகின்ற நாம் நம்மிடம் இருக்கின்ற பொருளாதாரத்தில் எந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம்? அன்பார்ந்த சகோதரர்களே, இதில் நம்முடைய பொருளாதாரத்தில் இருந்து கொடுக்கிற பகுதி உள்ளத்தில் அப்படியே ஒரு வகையாக மாறி போய், எந்த பொருளாதாரம் போயிடக்கூடாது, இன்னொரு இடத்திலிருந்து கொடுக்கிறதுக்கு நாங்க தயார், நம்மள்கிட்ட இருக்கிறத நாங்க கொடுக்கிறதுக்கு தயார் இல்லாத ஒரு மனநிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய முதலாவது மனைவி. பெரும் செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தார்கள். பொருளாதாரத்தில் மக்காவில் உயர்ந்த இடத்தில் இருந்தார்கள். ரசூலுல்லாவை திருமணம் முடிக்கிற நேரத்தில் அவர்களுடைய கால்நடையினுடைய விசால பரப்பு, அவர்களிடம் இருந்த பொருளாதாரம் நிறைய. அல்லாஹ்வின் தூதரை திருமணம் முடித்த காரணத்தினூடாக இந்த மார்க்கத்திற்காக நிறையவே செலவழித்தார்கள். அந்த உம்முல் முஃமினீன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த தாயார். பெண்களாக இருக்கின்றவர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த தீனுல் இஸ்லாத்தை வளர்க்கிற விடயத்தில், இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக என்னுடைய பங்களிப்பு என்ன? நான் அல்லாஹ்விடம் எதை சொல்லி சுவனத்தை கேட்கப் போகிறேன்? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நிற்பார்கள். யா அல்லாஹ், என்னுடைய உலக பொருளாதாரத்தில் பெரும்பான்மையான பகுதியை உன்னுடைய மார்க்கத்தை வளர்க்கிற விடயத்திற்காக ஒதுக்கினேன், எனக்கு சுவனம் வேண்டும் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மறுமையில் சுவனத்தை வேண்டி நிற்கிற அந்த தொடரில் எங்களுடைய பெயர்கள் இருக்குமா? நாங்களும் நிற்போமா? அவர்களுக்கு பின்னாடி அல்லாஹ்விடத்தில் கேட்கிற அளவுக்கு பொருளாதாரத்தை தியாகம் செய்திருக்கிறோமா என்று பெண்களாகியவர்கள் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தியாகம் என்கிறதை தாண்டி அல்லாஹ் கட்டாய கடமையாக்கி இருக்கிற இந்த தொழுகை, நோன்பு எல்லாவற்றையும் உதாசீனப்படுத்துகின்ற பலர் நம்முடைய சமூகத்தில் கண் முன்னாடி வருகிற பொழுதுதான், என்னப்பா இது, ஒரு சமுதாயம் தியாகத்தோடு வளர்த்து தந்த மார்க்கத்தை தியாகம் செய்கிறது ஒரு பகுதி, இருக்கிறத பின்பற்றது இன்னொரு பகுதியா இல்லையா? பின்பற்றி இருக்கலாமா இல்லையா? இன்னைக்கு பெரும்பாலும் ஆண்களில் சொல்லுகிற செய்தி என்னன்னு கேட்டால், நாங்க கூலி தொழில் செய்கிறோம், நாங்கள் விவசாயம் செய்கிறோம், எங்களுடைய வீட்டு வேலை இருக்கிறது, எங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கிறார்கள், மனைவி இருக்கிறாள், உழைக்க வேண்டும், உழைத்தால் தான் வீட்டில் உணவு கொடுக்கலாம். இந்த காரணத்தை சொல்லி நோன்பை பெரும்பாலான சகோதரர்கள் பிடிக்காதவர்களாக வேலைகளுக்கு செல்லுவதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த செய்தியை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை சொல்லி மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அல்லாஹ் நீதமானவன். உங்களை போன்ற இன்னும் ஒரு கூலி தொழிலாளி நோன்பு நோற்றிருப்பான்.
அவனுக்கு அல்லாஹ் சுவனத்தை வழங்குகிற நேரத்தில் கூலி தொழிலாளியாக நின்று நோன்பு நோக்காமல் நீங்கள் சுவனத்தை கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கும் சுவனத்தை தந்தால் அல்லாஹ் நீதிக்கு முரணானவனாக மாறிவிடுவான். அல்லாஹ் நீதமானவன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சாட்டுகள் எல்லாம் நோன்பை விடுவதற்கான காரணிகளே கிடையாது. மறுமையில் தப்பிக்கவே முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம தியாகத்தை பத்தி பேசுறோம், இருக்கிறதை செய்யறதுக்கு இயலாமல் இருக்கிறது. தியாகத்தை பேசுறோம், இருக்கிற இபாதத்தை செய்வதற்கு நம்மால் முடியாமல் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சிலாகித்து பேசி காண்பிக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வளர்க்கிற விடயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பங்காற்றிய அந்த நிகழ்வுகளையும் அல்லாஹ் அப்படியே குர்ஆனில், அதாவது உலக முஸ்லிம்கள் மறந்து போய்விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் குர்ஆனில் தொட்டு பேசிய வரலாறுகள் அதுவெல்லாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகத்தாரை எதிர்த்து நின்றார்கள். ஒரு ஆள் ரெண்டு பேரை இல்ல, ஒரு சமூகம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் முஸ்லிமாக இருந்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் உலகத்தில் அவர் மட்டும்தான் முஸ்லிமாக இருந்தார். ஒரு சமுதாயம், ஒரு ஊர் பிரச்சனை, ஊருக்குள்ள இருந்து வார நேரம் எதிர்த்து நின்றோம், வெளியில இருந்து வார நேரம் எதிர்த்து நிற்கலாம். வீட்டுக்குள்ள இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வீட்டுக்குள்ள இருந்து பிரச்சனை. மகனால் தந்தைக்கு பிரச்சனை வரல, தந்தையால் மகனுக்கு பிரச்சனை வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை சொல்லுகிறார், உன் பிரச்சார பணி, உன்னுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நீ நிப்பாட்டணும், இல்லைன்னு சொன்னால் ஊரை விட்டு விரட்ட வேலைய நான் செய்வேன்றார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், கல்லால் அடிச்சு நான் விரட்டுவேன் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கும் அடிபணியவில்லை, சாயவில்லை. அப்படியெல்லாம் தியாகத்தோடு வந்த இந்த மார்க்கத்தை நானும் நீங்களும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அதுல எந்த விதமான உணர்வுகளும் இல்லாமல், கடந்த கால வரலாறுகள் தெரியாமல் தந்தையும் தாயும் முஸ்லிம் என்ற காரணத்தினூடாக நமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த மார்க்கத்தை உதாசீனப்படுத்துகின்ற சகோதரர்களாக நாங்கள் இருக்கிறோம். இது விமர்சனம் செய்வதல்ல. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுவனத்தில் நம்முடைய கிராமத்தில் இருக்கின்ற ஒரு சாராரும் நரகத்தில் இன்னும் ஒரு சாராரையும் நாம் கண்டால் நம்மோடு உடன் பிறந்தவர்கள் இல்லையா? நம்மோடு நண்பர்களாக பழகியவர்கள் இல்லையா? நானும் நீங்களும் பேசியவர்கள் இல்லையா? அந்த ஒரு நிலையை நானும் நீங்களும் சந்திக்கலாமா? இந்த உலகத்தில் இந்த ஊரில் நண்பர்களாக உறவுகளாக எப்படி இருந்தோமோ அதே போன்று சுவனத்தில் இருப்பதுதானே பொருத்தம். அதற்காகத்தான் இந்த உரைகளை தவிர விமர்சனம் செய்கிற நோக்கம் வல்லாஹி இல்லை இல்லை சகோதரர்கள். நாங்கள் மாற வேண்டும் என்று பேசுகிறோம். தியாகத்தோடு வந்த மார்க்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், சிரமங்களால் தான் சுவனம் நிறைந்து போயிருக்கிறது என்றார்கள். சிரமங்களால் சுவனத்தை அடைவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் என்ன சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறோம்? என்ன சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறோம்? சுவனத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் என்ன சிரமம்? யா அல்லாஹ், கண் தெரியாதவனாக உலகத்தில் வாழ்ந்தேன், தொலை தூரத்தில் பள்ளிவாயல், நான் கயிறு கட்டி ஜமாத்து தொழுகையை தொழ வேண்டும் என்று அல்லாஹ் சென்றேன் பள்ளிவாயலுக்கு என்று அல்லாஹ்விடம் சொல்லுகிற அமைப்பிலா நாங்கள் இருக்கிறோம். யா அல்லாஹ், இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் யுத்த களத்தில் வெட்டப்பட்டு விட்டது, நொண்டியாக முடமாக வீட்டுக்குள் இருக்கிறேன், ஜமாத்து தொழுகை தொழ முடியாதே. இந்த நிலையில் கூட பிள்ளைகளினூடாக பள்ளிக்கு என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்று தொழுகையை உரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்று என்பதற்காக நான் சென்றேன் என்ற தியாகத்தோடு நாங்கள் இருக்கிறோம். ஏதேதோ உலகளாவிய ரீதியில் அல்லது பள்ளி வாயலுக்குள் பாடசாலைக்குள் நிகழ்ச்சி நிரல்கள் என்றால் வயோதிபத்தை காணவில்லையே உங்களுடைய முகத்தில், உங்களுடைய காலிலே அந்த பலம் வருகிறது, ஆரோக்கியத்தை காட்டுகிறீர்களே. 7:30க்கும் 8:30க்கும் நிகழ்வு என்றால் 6:30க்கு வருகிறீர்களே, ஏன் அதே அக்கறையை ஏன் தொழுகையில் காட்ட மறுக்கிறீர்கள்? எந்த தியாகத்தை முன்னிறுத்தி அல்லாஹ்விடம் சுவனத்தை கேட்கப் போகிறோம்? இந்த ரமலான் இறையச்சத்திற்குரிய மாதம்.
கடந்த காலத்தை விட இந்த ரமலானில் நானும் நீங்களும் பெற்ற மாற்றங்கள் என்ன? அதே மாதிரி தான் இருக்கிறோம் என்றால் 20 நாட்களையும் நாங்கள் பாழாக்கி இருக்கிறோம் சகோதரர்களே. எஞ்சி இருக்கிற 10 நாளிலாவது உன்னதமான பண்பான முஸ்லிமாக மாறுவோம். நாளைய தினம் நாம் உயிரோடு இருப்போமா என்பது நமக்கு தெரியாது. இன்றைய நிகழ்விலிருந்து, இன்றைய இரவிலாவது இருந்து நோன்பை நோக்கின்ற இரையச்சத்திற்குரிய மாதத்தில் இரையச்சத்தை வளர்த்துக் கொள்கின்ற நல்ல பண்பாளர்களாக மாறிக்கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் போதுமானவன். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மாவினுடைய கருப்பொருளாக ஒவ்வொரு சகோதரர்களும் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், தியாகம் இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை நமக்கு தருவது கிடையாது. இந்த உலகத்தில் நாங்கள் தியாகத்தோடு வாழ்வதின் மூலம்தான் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை கேட்கலாம். அந்த தியாகங்கள் வெவ்வேறாக இருக்கும். நம்முடைய வாழ்வை பொறுத்து அந்த தியாகங்களை செய்து அல்லாஹ்விடம் சுவனத்தை கேட்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மார்க்கம் வெறுமனே சும்மா அல்லாஹ் மார்க்கத்தை கொடுத்தான், ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செய்தார்கள், எல்லோரும் முஸ்லிம்களாக மாறினார்கள், அப்படி வந்த மார்க்கம் கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிற நேரத்தில் 40வது வயதில் மக்காவில் பிரச்சாரம் செய்கிறார்கள். 53வது வயது வரைக்கும் 13 வருட காலம் அல்லாஹ்வின் தூதர் மக்காவிலே குர்ஆனை சத்தமாக ஓத முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் ஒட்டகத்தினுடைய குடல்களை அல்லாஹ்வின் தூதருடைய தலையில் போட்டு கை தட்டி சிரித்த ஒரு சமூகம், அல்லாஹ்வின் தூதருடைய கழுத்தை நெரித்த சமூகம், அல்லாஹ்வின் தூதருடைய தலைக்கு 100 ஒட்டகைகள் சன்மானமாக பேசப்பட்டது. 13 வருட காலம் அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக முழங்கினால் கழுத்து வெட்டப்படும் என்ற அச்சம். 13 வருட காலத்தின் பின்னாடி மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் பயணம் செல்லுகிறார்கள். மதீனாவில் 2 வருடங்கள் நிம்மதியாக வாழுவதைக் கண்ட குறைஷிகள், எதிரிகள், மக்காவாசிகள் அல்லாஹ்வின் தூதரை எதிர்த்தார்கள். முதலாவது போர் பத்ர் யுத்தம். ரமலான் மாதம் 17வது நாள் பத்ர் யுத்தம் நடைபெற்றது. அல்லாஹ்வின் தூதருடைய சாம்ராஜ்யத்தில் ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டு 2வது வருடம் பத்ர் யுத்தம் நடைபெற்றது. சகோதரர்களே, 17 அல்லது 19 சஹாபாக்கள் நோன்போடு ஷஹீதானார்கள். அவர்களுடைய தியாகம் எங்கிருக்கிறது? ரமலானுடைய 17இல் நானும் நீங்களும் என்ன செய்தோம்?
ரமலான் 17 இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக அந்த சமூகம் யுத்தம் புரிந்தது. 313 பேர் ஒரு திசையில் அல்லாஹ்வின் தூதரோடு, 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒரு திசையில் அபூஜஹலோடு. அந்த சமூகம் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை கேட்பார்களே, அந்த காரணத்தை சொல்லி நாம் என்ன எதை சொல்ல போகிறோம்? அல்லாஹ்வின் தூதர் யுத்தகலம் ஆரம்பிக்கிற தருணத்தில், ஆரம்பிப்பதற்கு முன்னாடி மஷூரா கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரோடு மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றவர்கள் எல்லாம், அல்லாஹ்வின் தூதரே, நம்மை நிம்மதியாக வாழ விட மாட்டார்கள், வாரது வரட்டும், எதிர்ப்போம், எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் என்ற பகுதியை கருத்தை சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வின் தூதர் நிதானமாக மதீனாவாசிகளுடைய கருத்தை எதிர்பார்த்து மஷூரா சொல்லுங்கள், எனக்கு ஆலோசனை வழங்குங்கள், ஆலோசனை வழங்குங்கள் என்று தலைமைத்துவத்தை காட்டிக்கொண்டே இருந்தார்கள். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, மக்காவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள், ஆலோசனை சொல்லுங்கள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் மதீனாவாசிகளினுடைய கருத்தை எதிர்பார்க்கிறீர்கள். மிக்தாதாகிய நான் சொல்லுகிறேன் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் தூதரே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார்கள் என்ன தெரியுமா? மூசாவும் மூசாவுடைய ரப்பும் மூசாவை எதிர்க்கிறவர்களோடு போராடட்டும் என்று சொன்னார்களே, மூசாவும் மூசாவுடைய ரப்பும் மூசாவை எதிர்க்கிறவர்களோடு போராடட்டும் என்று சொன்னார்களே, அதே போன்ற அன்சாரிகளாகிய நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் யார் தெரியுமா அன்சாரிகள்? அல்லாஹ்வின் தூதரே, கடலுக்குள் நீங்கள் இறங்கி நடக்க சொன்னாலும் நடப்பதற்கு நாங்கள் தயார். உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் இடதாலும் வலதாலும் நாங்கள் நிற்போம் என்றார்களே. அப்படி வளர்ந்த மார்க்கம் இந்த மார்க்கம் சகோதரர்களே. 57 யுத்தங்கள் அல்லாஹ்வின் தூதரனுடைய 23 வருட காலத்துக்குள் நடைபெற்றது. 17 யுத்த களங்களை அல்லாஹ்வின் தூதர் சந்தித்தார்கள். ஏனையவர்களுக்கு தளபதிகளை நியமித்து அனுப்பினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய பல பகுதிகள் கைப்பற்றப்பட்டது. இப்படி வரலாறுகள் நிறைந்து வழிந்து கிடக்கின்ற இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு நானும் நீங்களும் அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகை இல்லாதவர்களாக, நோன்பு இல்லாதவர்களாக, முகத்தில் தாடி வளர்க்காதவர்களாக, பேச்சிலே நாகரீகம் இல்லாதவர்களாக, கியாமுல்லைல் தொழுகை இல்லாதவர்களாக, உரைகளை கேட்காதவர்களாக, நன்மைகளை செய்கிற விடயத்தில் ஆர்வம் இல்லாதவர்களாக இருக்க முடியுமா? மறுமையில் அல்லாஹ் கேட்பானே. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் ஊருக்குமான ஒரு வரலாறு இருக்கிறது சகோதரர்களே, நாங்கள் மறக்க முடியாத வரலாறு. இந்த ஏகத்துவ பணியில் நினைவுபடுத்தப்பட வேண்டிய வரலாறு. நானும் நீங்களும் நிம்மதியாக தொழுகிறோம் என்றால் இதன் பின்னாடி அல்லாஹ் ஒரு சிலர்களினுடைய உயிரை கைப்பற்றியிருக்கிறான் என்ற வரலாறு நினைவுபடுத்துவது எதற்காக தெரியுமா? மரணித்தவர்களுக்கு பிரார்த்தனை செய்வதற்காக. ஆதரித்தவர்களும் இருக்கிறார்கள், எதிர்த்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் மரணித்திருக்கிறார்கள் என்ற உணர்வோடு வல்லாஹி கல்விலிருந்து வருகிற வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், மரணித்து விட்டார்கள், எதிர்த்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு சுவனத்தை வழங்கிவிடு ரஹ்மானே, கபரில் வேதனையை தாங்க மாட்டார்கள் என்ற உணர்வு தான் உள்ளத்திலிருந்து வருகிறது. அதற்காக வரலாறை மறைக்க முடியாது. அந்த தியாக உணர்வு தெரிவதனூடாகத்தான் இந்த கொள்கை எப்படி வந்தது என்பதை விளங்கலாம். அல்லாஹ் ஒவ்வொரு வரலாறாக சொல்லுகிறானே, எதற்கு? மறந்து போவதற்கா? வரலாறு ஒருவனை தட்டி எழுப்பும், வரலாறு ஒருவனை மாற்றும், வரலாறுக்குரியவர்களாக வரலாறை மாற்றும் என்பதற்காகத்தான் சகோதரர்களே, நாளை மறுமை நாளில் நம்முடைய சகோதரங்கள், உறவுகள் நம்ம இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். மறுமையில் நமக்கு உண்மையான தாக்கம் தெரியல. தகப்பனை இழந்த ஒரு மகனுக்குத்தான் உண்மையான ஒரு தாக்கம் தெரியும். விதவையாக வாழ்ந்த ஒரு தாய்க்குத்தான் கணவனை இழந்த உண்மையான தாக்கம் தெரியும். சகோதரனை இழந்தவனுக்குத்தான் அதனுடைய உண்மையான வழி தெரியும். நாளை மறுமையில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அவர்களை சந்திப்போம். யா அல்லாஹ், சுவனத்தில் சந்திக்கிற பாக்கியத்தை நீ தருவாயாக என்ற பிரார்த்தனையை நோன்பாளியாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இந்த பள்ளிவாயிலுடைய வரலாறு வெறுமனே இப்படியே ஒரு பெரிய ஒரு அரபி வந்தார், பஜ்ரோல வந்தாரு, ஏசி காரி காசை தூக்கி எறிஞ்சாரு, அப்படி கட்டின பள்ளிவாசலா? இன்றைக்கு கற்ற மாதிரியான பள்ளிவாசலா இது? இதுக்கு பின்னாடி உள்ள தியாகம் தெரியுமா? இதுதான் இந்த இடத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசலா? செங்கல்லால் ஓலையால் கட்டப்படவில்லையா? அதற்குள்ள வெக்கைக்குள் இருக்கவில்லையா? காடு தேடி முதியவர்கள் சென்று மரத்தை தோளிலே சுமந்து வரவில்லையா? அந்த தியாகமெல்லாம் செய்தவர்களை மறுமையில் சந்திக்கிற பொழுது நானும் நீங்களும் என்ன சொல்ல போகிறோம் சகோதரர்களே? இந்த பள்ளிக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்கிறது. இதை ஆளுமைப்படுத்தியவர்களுடைய வரலாறு இருக்கிறது. இதை உருவாக்கியவர்களினுடைய வரலாறு இருக்கிறது. இந்த கிராமத்தை உருவாக்கியவர்களுடைய வரலாறு இருக்கிறது. அன்பார்ந்த இளைஞர்களே, சகோதரர்களே, நானும் நீங்களும் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இது இளைஞர்களாகிய நமக்குரிய ஒரு பகுதி. வயதில் மூத்தவர்கள் சில கதைகளை பேசுவார்கள், ஒரு சபையில் பேசுவார்கள், பள்ளி நிர்வாகத்தில் பேசுவார்கள். வயதில் மூத்தவர்களாக இருப்பார்கள், கதிரையில் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் இந்த ஊருக்கு ஆற்றிய தியாகம் நானும் நீங்களும் செய்யவில்லை. இன்றைக்கு இரத்தம் கொதிக்கிறது என்பதற்காக வார்த்தைகளை அள்ளிவிட முடியாது. அவர்களுடைய தியாகம் இந்த பள்ளியில் பெரும்பான்மையாக இருக்கிறது. இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு தெருக்களும் சொல்லும், இந்த ஊரில் இருக்கிற கிணறுகள் சொல்லும். அப்படி என்றால் இந்த வரலாறுகள் நினைவிருந்தால் தான் அவர்களுக்குரிய மரியாதையை நாங்கள் வழங்குவோம். சகோதரர்களே, அந்த இடங்களில் பேச்சுகளுக்கு மறுப்பு பேச்சு தெரிவிப்பதை தாண்டி ஆலோசனை உள்வாங்கிக் கொள்ளுகிற மனநிலையில் நாங்கள் வாழ வேண்டும். அல்லாஹ் அவர்களை இந்த கொள்கைக்காக பயன்படுத்தியிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு யாரெல்லாம் உயிர் தியாகங்கள் செய்தார்களோ, பொருளாதார தியாகம் செய்தார்களோ, பள்ளி வாயில்களை கட்டுவதற்காக தியாகம் செய்தார்களோ, மரணித்தவர்களை மறுமையில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சந்திப்போம். சுவனத்தில் யா அல்லாஹ் எங்களை சந்திக்கவை என்ற பிரார்த்தனையோடு அன்பார்ந்த சகோதரர்களே, மறுமையில் சுவனம் கிடைக்க வேண்டும் என்றால் தியாகம் நமக்கு வேண்டும். அந்த தியாகம் வெவ்வேறாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அறிவாற்றல் ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், இப்படி பல்வகை சார்ந்திருக்கும். அப்படியான தியாகங்களோடு நாளை மறுமையில் சுவனத்தை கேட்போம். வல்லவன் ரஹ்மான் அந்த சுவனத்தை எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.